Radhe Krishna. பிராணபுருஷ நாயகனான ஸ்ரீராமருக்கு அயோத்தியில இன்னைக்கு பிரம்மாண்டமான கோவிலை கட்டிட்டு இருக்காங்க. இந்த கோவிலுக்கான கும்பாபிஷேகமும் நெருங்கி வருகின்றது. வரக்கூடிய ஜனவரி 22ஆம் தேதி தான் பாலராமர் அயோத்தியில பிரதிஷ்டை பண்ணி கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்த இருக்கிறாங்க. எந்த ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மை எடுத்து பார்த்தாலும் அயோத்தி ராமருக்கான கும்பாபிஷேக விழாவை பற்றி தான் பிரபலமாவே பேசுறாங்க. அப்படி பேசுறதுக்கு பின்னாடி பல பல காரணங்கள் இருக்கு. 500 வருஷ கனவு, 7 தலைமுறை மக்களின் கனவு, எத்தனையோ லட்சம் மக்களின் உயிரை காவு வாங்கிய பிரச்சனை தான் இந்த விஷயத்தில் இருக்கின்றது. ராம பக்தர்களின் மனதில் இன்றுதான் ஆனந்தம் பொங்குகின்றது. எத்தனையோ லட்சம் மக்களுக்கு கிடைக்காத பாக்கியமும் நமக்கு தான் கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் அயோத்தி ராமர் பிராண பிரதிஷ்டை நிகழ்வை நமக்கு பார்க்கும் பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. இந்த வீடியோல அயோத்தி ராமர் பற்றியான விஷயங்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். பிரச்சனை ஏற்பட்ட ஆரம்ப காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறது தான் ஒரு தொகுப்பா பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படியே நம்ம Suma krish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்க. ராமாயணத்தின் கதாநாயகனாக பார்க்கப்படும் நம்முடைய ஸ்ரீராமர் ஜனனம் எடுத்தது அயோத்தி மாநகரம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் இந்த அயோத்தி நகரம் இருக்கின்றது. ராமருடைய காலங்களுக்கு பிறகு பல பல மாற்றங்கள் அங்கு வரத்தான் செய்தது. 16ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தான் ஸ்ரீராமர் பிறந்ததாக சொல்லப்படும் ஸ்ரீ ராம ஜென்ம பூமியில் விக்ரமாதித்த மன்னன் எழுப்பியிருந்த ஒரு ராமர் ஆலயம் இருந்தது. யோகி ஸ்ரீ ஷியாமானந்த பாபா என்பவருடைய மேற்பார்வையில் தான் அந்த ஆலயம் இருந்தது. அவருடைய யோக சக்தியால கோவில் இன்னுமே பிரசித்தி பெற்று வளர்ந்து வந்ததுன்னு சொல்லலாம். பல பேர் அந்த பாபாவோட சிஷ்யர்களாவே இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் காஜல் அப்பாஸ் மூஷா அஷிகான் கலாந்தர்ஷா அப்படிங்கிற ஒரு முஸ்லீம் அந்த யோகி கிட்ட வராங்க. தன்னையும் அவருடைய சீடரா ஏற்றுக்கணும்னு கேட்கிறாங்க. ஷியாமானந்த பாபாவும் தன்னுடைய பரந்த மனப்பான்மையால கலாந்தர்ஷாவை தன்னுடைய சிஷ்யனா ஏற்றுக்கொள்கிறாரு. அந்த யோகியுடன் பல நாட்கள் பழகிய பிறகு கலாந்தர்ஷா தனக்கு சித்திகள் கிடைக்க வேண்டிய மந்திரங்களை உபதேசிக்கும்படி வேண்டான். ஆனா வேத மந்திரங்களை ஏற்கக்கூடிய அளவுக்கு உனக்கு தூய்மை இல்லை, நீ ஒரு முஸ்லீமா இருந்துகிட்டே நீ உன்னுடைய மத அனுஷ்டானத்தை கடைபிடிச்சு வான்னு அந்த யோகியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமாவும் கலாந்தர்ஷா சில யோக சக்திகளையும் பெற்றிருக்கின்றார். இனி சில ஆண்டுகள் இப்படியே போகுது. அதுக்கப்புறமா இன்னொரு முஸ்லிம் சிஷ்யனும் அவர்கிட்ட வந்து சேராங்க. அவனுடைய பெயர் ஜலால் ஷா. ஆனா அவன் தீய எண்ணத்துடன் தான் அந்த பாபாவிடம் வந்து சேர்கின்றான். அவன் இஸ்லாமிய சமயத்தை பாரதம் எங்கு நிலைநாட்ட வேண்டும் என்ற தீய எண்ணத்துடனேயே வந்தான். ராம ஜென்ம பூமி ஆலயத்தை மசூதியாக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணமும் அவனுடைய உள்ளத்தில் இருந்தது. இது ஒரு நாள்ல சாத்தியமில்ல அப்படின்னு அவனுக்குமே தெரியும். அதனால ரகசியமா எங்கெங்கோ இறந்து போன முஸ்லிம்களுடைய உடல்களை எல்லாம் தோண்டி எடுத்து ஸ்ரீ ராமஜென்ம பூமிக்கு அருகிலேயே கல்லறைகளை தோண்டி அந்த இடத்துல வச்சு புதைக்கிறான். இவனுடைய செயலால பல தர்காக்களும் கல்லறைகளும் ராம ஜென்ம பூமிக்கு அருகிலேயே உருவாக தொடங்கியது. இவனுடைய செயல்களை சாதுக்களும் அப்பாவி ஹிந்து மக்களும் அறியாமலே இருந்துட்டாங்க. இந்த ராம ஜென்ம பூமி எவ்வளவு புண்ணியமானது, மகத்துவமானது அப்படிங்கிறத கூட ஜலால் ஷா ஷியாமானந்த பாபாவிடம் இருந்துதான் கேட்டு தெரிந்து கொள்கின்றான்.
இப்படி ஒரு புண்ணியம் வாய்ந்த இடத்துல மசூதி கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். தன்னோட விருப்பத்தை கலாந்தர் ஷா கிட்டையும் சொல்றான். இப்படி ஒரு சம்பவம் உண்மையாக நடந்துட்டு அப்படின்னா இஸ்லாமிய மதம் பாரதத்தில் வேரூன்றி விடும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த நேரத்துல சித்தூர்கட் பகுதியை மகாராணா சங்கிராம் சிங் என்பவர் ஆண்டு வராங்க. இந்த நேரத்துல தான் பாபர் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம் மன்னனுடைய ஆட்சியும் ஆரம்பிக்க இருக்கின்றது. 1526ஆம் ஆண்டு நடைபெற்ற முதலாம் பானிபட் யுத்தத்தில் முகலாய மன்னனான பாபரே பாரதத்தின் சில பகுதிகளை கைப்பற்றுகின்றார். அவர் பாரதத்தை கைப்பற்றி இருந்தாலும் பல முனைகளிலிருந்து அவருக்கு எதிர்ப்புகள் தான் வந்து கொண்டே இருந்தது. பிறகு 1528 மகாராணா சங்கிராம் சிங் பாபரை எதிர்த்து போரிட்டார். பதேபூர் சிக்ரி அப்படிங்கிற இடத்துலதான் போர் நடைபெறுகிறது. இந்த போர்ல பாபரும் தோல்வி உறாரு. போர்க்களத்திலிருந்து உயிர் தப்பி ஓடி அயோத்திக்கு வந்து சேராரு. அப்படி அயோத்திக்கு வந்த பாபருக்கு அங்கு இருக்கக்கூடிய சில யோகியர்களை பற்றி தெரிய வருது. அவங்க கிட்ட இருந்து ஆசியும் பெற்றுக்கொள்கின்றார் இந்த பாபர். சியாமானந்த பாபாவிடமிருந்து இந்த பாபர் ஆசி பெறுகின்றார். பிறகு 60 லட்சம் பேர் கொண்ட பெரிய படையுடன் ராணா சங்கிராம் சிங்கை எதிர்த்து போராடி பாபர் வெற்றியும் பெறுகின்றார். இதற்கு காரணம் ஷியாமானந்த பாபாவின் ஆசிகளே. இந்த ஷியாமானந்த பாபாவை பாபர் சந்திப்பதற்கு காரணம் கலாந்தர் ஷா மற்றும் ஜலால் ஷா. ஆக இவங்க ரெண்டு பேரையும் சந்திச்சு அதுக்கான நன்றியை தெரிவிக்கிறாரு. அதோட அவர் கைமாற என்ன செய்யணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஜலால் ஷா இந்த ஒரு விஷயத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாரு. அதோ தெரிகிறது பாருங்கள் ஸ்ரீராமருடைய ஆலயம். அதை இடித்து ராம ஜென்ம பூமியில் ஒரு மசூதி ஒன்றை கட்டி கொடுங்கள். நானும் மற்ற முஸ்லிம்களும் 5 நேரமும் அங்கு தொழுகை நடத்த வேண்டும். தொழுகை நடத்துவதற்கு அதைவிட சிறந்த இடம் வேறு இருக்க முடியாது என்று வேண்டினான். ஆனால் இதை கேட்ட பாபர் தயங்கினார். ராமருடைய ஆலயத்தை இடிக்காமல் அதன் அருகிலேயே பெரிய மசூதி கட்டி தருகிறேன் என்று எடுத்து சொல்கின்றார். ஆனால் ஜலால் ஷாவோ இதற்கு மறுப்பு தெரிவித்து, எனக்கு மசூதி கட்டினால் இந்த ராம ஜென்ம பூமி இருக்கும் இடத்தில் கட்டித்தாருங்கள், இல்லை என்றால் வேண்டாம் என்றே மறுத்துவிட்டார். இப்படி ஜலால் ஷா கண்டிப்புடன் பேசியதும் பாபருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஷியாமானந்த பாபா என்ன நினைப்பாரோ என்று பாபர் சற்று தயங்கினார். இருந்தாலும் அவனுடைய மனதில் நல்ல எண்ணம் எதுவும் இல்லை. தன்னுடைய அமைச்சர் மீர்பாகி தாஸ்கண்ட் என்பவரிடம் ராம ஜென்ம பூமி ஆலயத்தை இடித்து மசூதி கட்டி கொடுங்கள் என்ற பொறுப்பை ஒப்படைத்தார். அதன் பிறகு தன்னுடைய தலைநகரான டெல்லிக்கு புறப்பட்டு விட்டார். இப்படி பாபரின் ஆணைப்படி மீர்பாகி தாஷ்காண்ட் முஸ்லிம் படையினரின் உதவியோடு ராம ஜென்ம பூமி ஆலயத்தை இடிக்க ஆரம்பித்தார். இந்த முஸ்லிம் சிஷ்யர்களால் தான் இந்த செயல் நடந்தது என்று ஷியாமானந்த பாபாவிற்கு தெரிய வருகின்றது. உடனே ராமருடைய ஆலயத்தில் இருந்த மூல விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டார். அந்த விக்கிரகத்தையாவது காப்பாற்ற வேண்டும் என்று உத்தரகாண்டிற்கு சென்று விட்டார். மிர்பாக்கியால கட்டப்பட்ட பாபர் மசூதி சரயு நதிக்கரையின் வடகிழக்கில் முகடு போன்ற பகுதியில ராம்கோட் அப்படிங்கிற இடத்துலதான் கட்டியிருக்காங்க. ராமர் வாழ்ந்த கோட்டை அப்படிங்கிறதுனாலதான் அந்த இடத்துக்கு ராம்கோட் அப்படிங்கிற பேரையுமே கொடுத்திருக்காங்க.
ஆப்கானிய முறை வடிவில்தான் பாபர் மசூதி கட்டப்பட்டிருந்தது. அந்த மசூதியிலேயுமே சில விஷயங்களை கொடுத்திருக்காங்க. அதுல கொடுக்கப்பட்ட தகவல்கள் படி பார்த்தா 1528-29 வருஷ காலத்துலதான் அந்த மசூதியை கட்டி எழுப்பியிருக்காங்க. மிர்பாக்கியால மசூதி கட்டப்பட்டதே தவிர பாபர் அந்த இடத்துக்கு வந்தார் அப்படிங்கிற தகவல்கள் எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாம இன்னும் சில விஷயங்கள் கிடைக்கின்றது. அந்த இடத்துல ஒரு கோட்டை மட்டும் இருந்ததாகவும் அது மிர்பாக்கியால் மறுசீரமைக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருந்திருக்கின்றார்கள். இன்னும் நம்முடைய வரலாற்றை பார்க்கும்போது 15ஆம் நூற்றாண்டில் முகலாயர்கள் மீது ஆப்கானியர்கள் படையெடுக்க தொடங்கிய காலம். இந்த நெருக்கடிகளுக்கு நடுவில் மிர்பாக்கியால் புதியதாக ஒரு மசூதியை கட்டி எழுப்பி இருக்கவே முடியாது. ஏற்கனவே இருந்த ஒன்றை பழுது பார்த்திருக்கத்தான் வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாம பாபர் காலத்தில் கட்டப்பட்ட மசூதிகளும் கோட்டைகளும் பெரும்பாலும் சிவப்பு நிற கற்களால தான் கட்டப்பட்டிருக்கும். ஆனா இது அவருடைய பாணிக்கு சற்றும் பொருந்தாத விதத்தில் தான் மிர்பாக்கி எழுப்பிய மசூதி இருந்தது. கோயில் இருந்த இடத்துலதான் மசூதி கட்டணும்னு மிர்பாக்கி அந்த இடத்துல குறிப்பிடுவாரான்னு கேட்டா கண்டிப்பா குறிப்பிட மாட்டாங்க. ஆக பாபருடைய காலத்தில் மிர்பாக்கியால மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டதாதான் மசூதியில இருந்த எழுத்து தடயங்கள் குறிப்பிடுகின்றது. அதுவும் பானிபட் போருக்கு 7 மாதங்களுக்கு பிறகு, அதாவது ஆங்கில வருடப்படி 1526வது ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி அன்று கட்டி முடிக்கப்பட்டதாகவே அங்கிருக்கக்கூடிய எழுத்துரு தகவல்களும் குறிப்பிடுகின்றன. வரலாற்று ஆய்வாளர்கள் 16ஆம் நூற்றாண்டை பற்றி குறித்த குறிப்பேடுகளில் மிர்பாக்கி ஏற்கனவே இருந்த மசூதி அல்லது மசூதி வடிவிலான ஒன்றை புனரமைப்பு செய்தார் அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் நமக்கு காண கிடைக்கின்றது. இனி ராமர் இருந்த இடத்துல மசூதியை கட்டியிருக்காங்க. இது சர்ச்சைக்குரிய இடமாகவும் சர்ச்சைக்குரிய கட்டிடமாகவும் மாறி போனது. ராம ஜென்ம பூமியை மீட்க பாரதத்தின் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் பல மன்னர்கள் பல்வேறு காலகட்டங்கள்ல 77 போராட்டங்களையும் போர்களையும் நடத்தியிருக்காங்க. 500 ஆண்டுகால போராட்டத்துல 4 லட்சம் இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு ராணியோட தலைமையில 500 பெண்கள் போராடி உயிர் நீத்திருக்காங்க. இப்படி பல்வேறு காலகட்டத்துல சர்ச்சைக்குரிய கட்டிடமாகவே இந்த பாபர் மசூதின்னு சொல்லக்கூடிய இடம் அமைந்திருக்கின்றது. 1947இல் பாரதம் சுதந்திரம் அடைகின்றது. 1948இல் மகாத்மா காந்தியும் மரணம் அடைகின்றார். ஹிந்து மகா சபாவின் குழுவில் இடம்பெற்றிருந்த ஒரு முக்கியமான நபர் யார் அப்படின்னா மகன் திக் விஜய்நாத் அப்படிங்கிறவரு. பாரத தேசத்துல அவர் வைத்த முக்கியமான கொள்கை என்ன அப்படின்னா அயோத்தியில் ராமருக்கான கோவிலை கட்டுவது என்பதுதான். அப்படி 1949இல் தொழுகை எதுவும் நடத்தப்படாத அந்த சர்ச்சைக்குரிய கட்டிடத்தில் குழந்தை ராமர் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. 1949ஆம் ஆண்டு டிசம்பர் மாத 23ஆம் தேதி நள்ளிரவில்தான் அபிராம் தாஸ் என்பவர் குழந்தை ராமர் விக்கிரகத்தை அந்த சர்ச்சைக்குரிய கட்டிடத்தில் வைத்தார். இந்த இடத்துல மட்டும் இல்லாம சுற்றி பல ராமர் ஆலயங்கள் கட்டியே வைத்திருந்தாங்க. அயோத்தியை சுற்றியிருந்த சாதுக்கள் இருந்த இடத்துலதான் அபிராம் தாசும் வசித்து வந்திருக்காங்க.
நள்ளிரவுல சர்ச்சைக்குரிய கட்டிடத்துல ராமர் சிலை வச்சாங்க அப்படின்னு அவர் மேல ஒரு வழக்கும் பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படியே பல வருடங்கள் கிடைக்கின்றது. 32 வருடங்களுக்கு பிறகு 1981 டிசம்பர் 3ஆம் தேதி அபிராம் தாஸ் மரணம் அடைகின்றார். அவருடைய உடலை சமாதி செய்ய எடுத்து சென்ற சாதுக்கள் இந்த சர்ச்சைக்குரிய கட்டிடம் வழியாகவே சரயு நதிக்கரையை அடைகின்றார்கள். ராம்கோட்டில் இருக்கும் அந்த மசூதி நுழைவாயில் அருகில் அவருடைய உடல் சிறிது நேரம் வைக்கப்படுகின்றது. அவருடைய இறப்பு ஊர்வலத்துல விஸ்வ ஹிந்து பரிஷத்துல உள்ளவங்க, RSSல உள்ளவங்க, இந்து மத சாதுக்களும் கலந்து கொள்றாங்க. அனைவரும் அந்த நேரத்துல சொன்னது ஒரே ஒரு விஷயம்தான், ராமர் கோவிலை கட்டுவோம்னு உரக்க ஒலித்தபடியேதான் அபிராம் தாஸே சரயு நதியோரம் சமாதியும் செய்திருக்கின்றார்கள். பிரச்சனைகளும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கின்றது. அந்த சர்ச்சைக்குரிய இடத்துல ராமர் சிலை வைக்கப்பட்டதை அடுத்துதான் அந்த இடம் குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு 145 கீழ் சேர்க்கப்பட்டது. சிவில் வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டன. ஒரு இடைக்கால உத்தரவையும் பிறப்பிக்கிறாங்க. அந்த சர்ச்சைக்குரிய இடத்துல இருக்கக்கூடிய சிலையை நீக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாதுன்னு, அங்க நடக்கக்கூடிய வழிபாடுகளை யாருக்கும் தடுக்கிறதுக்கு உரிமை இல்லைன்னு ஒரு தடை விதிக்கிறாங்க. 1949வது வருஷம் முதல் 1992ஆம் வருடம் வரை அந்த இடம் மசூதியாகவே உபயோகிக்கப்படவில்லை என்றும் அரசாங்கம் தெரிவிக்கின்றது. மீண்டும் 1989வது வருஷத்துல ராமர் கோயிலை கட்டுவதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றது. ராமஜானகி ரத ஊர்வலம் நடக்குது. ராமர் கோவில் கட்ட செங்கல் பூஜை, அதாவது ராம்சிலா பூஜைன்னு அனைத்து கிராமத்திலையும் நடக்குது. அதை தொடர்ந்து ராமஜோதி ரதம்னு பல நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுது. 1990இல் அத்வானி அவர்கள் ரத யாத்திரை நடைபெறுகின்றது. 1990 அக்டோபர் 30 முதல் கரசேவை போராட்டமும் நடைபெறுகின்றது. மாபெரும் ஹிந்தி எழுச்சி ஏற்பட்டதுன்னு தான் சொல்லலாம். இந்த நேரத்துல கரசேவகர்கள் அப்படின்னா ராமருக்கான திருப்பணியை கைங்கரியத்தை செய்யக்கூடியவங்க. இந்த சர்ச்சைக்குரிய இடத்துல கரசேவகர்கள் இரண்டாவது முறையா தன்னுடைய பணிகளை தொடங்குறதுக்கு முயற்சிக்கிறாங்க. டிசம்பர் 6 1992 மீண்டும் கரசேவையை தொடங்குதுன்னு விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பு முடிவு செய்யுது. அரசு அனைத்திற்கும் தயாராகவே இருக்கின்றது. 195 குழுக்கள் அடங்கிய மத்திய துணை ராணுவ படைகளை அயோத்தியில் களமிறக்கியது அன்றைய மத்திய அரசு. மற்றொரு பக்கம் மொத்தம் 70,000 கரசேவகர்கள் அயோத்தியில் கூடியிருந்தார்கள். மதச்சடங்குகளும் கோவில் திருப்பணிகளும் நடைபெற இருப்பதாகத்தான் அனைவரும் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்துலதான் ஒரு அசம்பாவிதம் நடக்கின்றது. சர்ச்சைக்குரிய இடத்தை சுற்றியுள்ள இடத்தில் ராமருடைய பூஜைக்காகவே பஜனைக்காகவே 70,000 பேர் கூடியதாக கூறினார்கள். தொடக்கத்தில் அவர்கள் பூஜையில் தான் ஈடுபட்டார்கள். ஆனால் திடீரென்று 150 பேர் வரையிலான மக்கள் அந்த சர்ச்சைக்குரிய கட்டிடத்தின் மேல் ஏறத் தொடங்கினார்கள். அதில் மதியம் 12:20 மணியளவில் அவர்களில் 80 பேர் அந்த கட்டிடத்தின் மீது ஏறி இடிக்கத் தொடங்கினார்கள். சிறிது நேரத்தில் அந்த சர்ச்சைக்குரிய கட்டிடமும் தரைமட்டமானது. இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கும் போது காவல்துறை எதுவும் செய்யக்கூடாது என்றும் உத்தரவு அரசு இட்டிருந்தது. உத்தரப்பிரதேச முதல்வரின் ஆணைப்படியே அன்று பாதுகாப்பு படையும் செயலற்று இருந்திருக்கின்றது. அந்த சர்ச்சைக்குரிய கட்டிடத்தை இடித்துவிட்டு அந்த இடத்தில் புதிதாக தற்காலிகமான ஒரு கட்டிடத்தையும் அவர்கள் ஆரம்பித்தார்கள். இந்த நேரத்துல அயோத்தியில 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்படுது. பிரச்சனைகளுக்கான ஆணி வேற மீண்டும் ஆராய்ச்சி பண்றாங்க. புதிய கோயிலுக்கு தேவையான நடவடிக்கைகள் அனைத்தும் எடுக்கப்படணும்னு அன்னைக்கிருந்த நரசிம்மராவுடைய அரசும் உறுதியளித்தது. இப்படி தொடர்ந்து இந்த சர்ச்சைக்குரிய கட்டிடத்தால பல வருடங்கள் வழக்குகள் நடந்துகிட்டே இருக்கு. 2022 முதல் 2019 ஆண்டு வரை தொடர்ந்து வழக்குகள் நடந்து கொண்டேதான் இருந்தது. பிறகு அந்த சர்ச்சைக்குரிய இடத்துல ராமர் கோயில் கட்டலாம், இதற்கான புதிய அறக்கட்டளை ஒன்றை 3 மாதங்களில் மத்திய அரசு அமைக்க வேண்டும், அந்த அறக்கட்டளை ராமர் கோயில் கட்டுவதற்கான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இப்போ இந்த இடம் ஹிந்துக்களுக்கா முஸ்லிம்களுக்கா அப்படிங்கிற பல விவாதத்துக்கு பொருளாகுது. கடைசியா தீர்ப்பு வரும்போது என்னென்ன விஷயங்களை மேற்கோள் காட்டுறாங்க அப்படிங்கிறதையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி இவ்வளவு பிரச்சனைகள் வரும்போது அது யாருடைய இடம் அப்படின்னு தொல்லியல் ஆராய்ச்சிகளும் செய்யறாங்க. தொல்லியல் ஆராய்ச்சிகளின்படி பல முடிவுகளும் நமக்கு கிடைக்கின்றது. அது ஹிந்துக்களுக்கே சாதகமாக இருக்கின்றது. அந்த ஆதாரங்களையும் யாராலும் ஒதுக்கிவிட முடியாது. இதே நேரத்துல ஒரு மதத்தின் நம்பிக்கையை மற்றொரு மதத்தின் நம்பிக்கையை பாதிக்கும் வகையில இருக்கக்கூடாது. அயோத்தி தான் ராமர் பிறந்ததாக நம்முடைய சாஸ்திரங்களும் கூறுகின்றது. அதே நேரத்துல அந்த இடத்துல இஸ்லாமிய கட்டுமானம் இல்ல அப்படிங்கிறதும் ஆதாரங்கள் எடுத்து கூறுது. மசூதியின் அடித்தளத்தில் இருக்கும் அமைப்பு இஸ்லாம் முறைப்படி இல்லை என்பதற்கும் தொல்லியல் தரவுகள் இருக்கின்றது. அதே நேரத்துல பாபர் மசூதி இருந்த இடம் முழுக்க முழுக்க எங்களுடையதுதான் இஸ்லாமிய அமைப்புகளுமே நிரூபிக்கவில்லை. சர்ச்சைக்குரிய இடத்துல இரண்டு மதத்தினருமே வழிபாடு நடத்தி இருக்காங்க. மக்களுடைய ஒற்றுமையும் குலைக்க கூடாது. அயோத்தியில இருந்த பாபர் மசூதின்னு சொல்லக்கூடிய சர்ச்சைக்குரிய கட்டிடம் காலி இடத்துல கட்டப்படல. 2003 ஆண்டு இந்திய தொல்லியல் துறை ஆய்வறிக்கையின்படி பாபர் மசூதிக்கு கீழ் ஒரு கட்டிடம் இருக்கிறது. அந்த கட்டிடம் முஸ்லிம் சமூகத்தின் கட்டிடத்தை போன்று இருக்கவே இல்லை என்று தொல்லியல் துறை அறிக்கை சமர்ப்பிக்கின்றது. அதே சமயம் பாபர் மசூதிக்கு கீழே இருக்கும் கட்டிடம் கோயில் போன்ற தோற்றத்திலும் இல்லை என்று தொல்லியல் துறை தெரிவித்தது. அயோத்தியில் உள்ள சர்ச்சைக்குரிய இடத்தில் ராமர் பிறந்தார் என்பது இந்துக்களுடைய நம்பிக்கையாக இருக்கின்றது. அதே நேரத்தில் பாபர் மசூதி 1992 ஆண்டு இடிக்கப்பட்டது சட்டவிரோதமான செயலாகவே பார்க்கப்பட்டது. ஒரு வழியாக 2019 ஆண்டு நவம்பர் 9 தேதி அயோத்தி ஆலயத்திற்கான இறுதி தீர்ப்பும் வருகின்றது. அந்த இடம் இந்துக்களுக்கே ராமருக்கே சொந்தமான இடம் என்றும் 5 ஏக்கர் நிலத்தை முஸ்லிம்களுக்கு மசூதி கட்ட உத்தரப்பிரதேச அரசு வழங்க வேண்டும் என்று மத்திய அரசும் உத்தரவு பிறப்பித்தது. 2019 வருஷம் நவம்பர் 9 பல்வேறு கட்ட விசாரணை ஆவணங்கள் அடிப்படையிலேயே அயோத்தி ராமர் கோவில் குழந்தை ராமருக்கே சொந்தம் என்று இறுதி தீர்ப்பை டெல்லி உச்சநீதிமன்றம் வழங்கியது. இப்படிதான் பல நூறு ஆண்டுகளாக நடைபெற்ற போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்து அயோத்தி ஸ்ரீராமருக்கே சொந்தம் என்றும் ராம ஜென்ம பூமியில் பாலராமருக்கான ஆலயத்தை அமைக்கலாம் என்றும் அரசிடமிருந்து உத்தரவு கிடைத்தது. அதன் பிறகே நம்முடைய பிரம்மாண்டமான ராமர் ஆலயம் கட்டுமான பணிகள் ஆரம்பித்தது.
அதன்படியே 2020 ராமர் கோவில் கட்ட பூமி பூஜை போடப்பட்டு மிக பிரம்மாண்டமான முறையில ராமர் ஆலயம் எழுப்பப்பட்டு தற்பொழுது அது நிறைவடையும் தருணத்தில் இருக்கின்றோம். இந்த கோவில் கட்ட எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் 10 ரூபாய் முதல் பொதுமக்களிடமிருந்து நன்கொடையாக பெறப்பட்டதில் சுமார் 1500 கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டது. இதில் தமிழகத்தின் பங்கு மட்டும் 110 கோடியாக இருக்கின்றது. இனி இந்த பிரம்மாண்ட கும்பாபிஷேகம் 2024வது வருடம், அதாவது இந்த வருடம் ஜனவரி 22ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று அயோத்தி ராமஜன்ம பூமியில் ஸ்ரீராமர் கோவிலுக்கான கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. சுக்லபட்ச துவாதசி மிருகசீரிச நட்சத்திர சுபயோக நாள்ல தான் ராமருடைய பால விக்கிரகம் ராம ஜென்ம பூமியில் புதிதாக கட்டப்பட்ட ஆலயத்தில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கின்றது. இந்த நாள்ல ஒரு ராம பக்தரா, ஒரு கிருஷ்ண பக்தரா, ஒரு ஹிந்துவா, ஒரு சனாதன தர்மத்தை கடைபிடிக்கிறவங்களா நாம என்ன செய்யணும் அப்படின்னா, ஜனவரி 22ஆம் தேதி அன்னைக்கு இந்த புனித நாள்ல பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போய் பக்தர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்ற மந்திரத்தை குறைந்தது 108 முறை சொல்ல வேண்டும். பஜனை கீர்த்தனைகள் பாட வேண்டும். ஆலயத்தில் பூஜைகள் நடத்த வேண்டும். எல்லார் வீட்லயும் டிவி இருக்கும், கையில மொபைல் போன் இருக்கும். அது வழியா நடக்கக்கூடிய பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியும் கும்பாபிஷேகத்தையும் பார்க்கணும். அன்றைய நாள் மாலையில திருக்கார்த்திகை போன்று நம்ம வீடுகள்ல அகல் விளக்குகள் ஏற்றி ராமரை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய நாளை கோலாகலமா கொண்டாடணும். தீபாவளிக்கு வெடிக்கிற மாதிரி பட்டாசு வெடிச்சு கொண்டாடணும். நம்முடைய ராமருக்கான நாள் அது. எப்படி என்று அயோத்தியில் ஸ்ரீராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்ததோ அப்படி இங்கு பிராண பிரதிஷ்டையும் கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. அதை நாம் அனைவருமே கொண்டாடவே வேண்டும். ஆலயத்தோட அமைப்பு பார்க்கும்போது பாரம்பரியமிக்க முறையில தான் கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. 161 அடி உயரத்துல ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கு. 3 தளங்களாகவும் அமைக்கப்பட்டிருக்கு. தரைத்தளமான கர்ப்ப கிரகத்தில் ஸ்ரீராமருடைய குழந்தை வடிவமும், முதல் தளத்தில் ஸ்ரீராமருடைய பட்டாபிஷேக மண்டபமும் அமைய இருக்கின்றது. மொத்தம் 5 மண்டபங்கள்: நாட்டிய மண்டபம், ரங்க மண்டபம், தரிசன மண்டபம், பிரார்த்தனா மண்டபம் மற்றும் கீர்த்தனை மண்டபம். ஒவ்வொரு தூண்களிலும் இறைவன் மற்றும் நாட்டிய மாதர்களின் சிலையும் இருக்கின்றது. மாற்றுத்திறனாளிகளும் முதியோரும் கூட கோவில்ல போய் நம்ம ராமரை தரிசிக்க முடியும். அதுக்கான லிப்ட் வசதிகளையுமே செஞ்சிருக்காங்க. 4 பக்கங்களிலும் கோட்டை சுவர்களும் அமைந்திருக்கின்றது. கோட்டை 4 மூலைகளிலும் சூரிய தேவருக்கும் மகாதேவருக்கும் கணபதிக்கும் தேவி பார்வதிக்கும் ஆலயங்கள் இருக்கின்றது. தெற்கு முகத்தில் ஹனுமானுக்கும் வடக்கு முகத்தில் அன்னபூரணிக்கும் ஆலயங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றது. இனி கோட்டைக்கு வெளியே தென் திசையில் வால்மீகி மகரிஷி, வசிஷ்ட மகரிஷி, விஸ்வாமித்ர மகரிஷி, அகஸ்திய மகரிஷி, குகன், சபரி மாதா மற்றும் தேவி அகல்யாவிற்கான ஆலயங்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. பல பேருடைய ரத்தம் சிந்தியே நம்முடைய ராமஜென்ம பூமியில் ராமருக்கான ஆலயம் அமைய பெற்றிருக்கின்றது. இந்த நாளில் அனைவரும் ராமருடைய அருளை பெற வேண்டும். அதற்காக தொடர்ந்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம ஓம் என்ற மந்திரத்தை நாம் உச்சரிக்கவே வேண்டும். ராமருடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இந்த வீடியோல பல தகவல்களை சொல்லியிருக்கோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.